யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்ற அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இன்றும் கூட ஒரு புதிய காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன் பிள்ளைகளை. 2024ஆம் ஆண்டு பரீட்சை எழுதப் போகின்ற மாணவர்களுக்கு, அதாவது பெரிய எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்ற செய்யுள் தான் இந்த ilamai parar வளைநசி சென்றோர். அந்த பாடல் தொடர்பான வினாக்கள், அது தொடர்பான விடை குறிப்புகள் போன்றவற்றை இன்று நான் உங்களுக்கு பகிரலாம் என்று நினைக்கின்றேன். குறுந்தொகை பற்றிய ஒரு அறிமுகத்தோடு நாங்கள் அந்த விடயத்துக்கு செல்லவிருக்கின்றோம். பிள்ளைகளை கவனமாக பார்த்து படித்துக் கொள்ளுங்கள். சங்க காலத்தில் எட்டு தொகை நூல்களுள் நற்றிணைக்கு அடுத்ததாக தொகுக்கப்பட்ட நூல்தான் குறுந்தொகை. நாலடி சிற்றெல்லையாகவும் எட்டடியை பேரெல்லையாகவும் கொண்ட 400 செய்யுள்களில் அமைந்த நூல் இந்த நூல். தொகுத்தவர் யாரென தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பூரிக்கோ என்பவர். 205 புலவர்களால் பாடப்பெற்ற 401 அகத்திணை செய்யுள்களை கொண்டது. பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் பிள்ளைகள் இதற்கு கடவுள் வாழ்த்தை பாடியிருக்கிறார். பேராசிரியரின் சிறந்த உரை ஒன்று இதற்கு உள்ளதெனினும் தற்போது அது கிடைக்கவில்லை. பேராசிரியர் உரை எழுதாத 20 செய்யுள்களுக்கு நச்சினார்க்கினியார் உரை செய்திருக்கிறார். சங்ககால நூல்களிலே அதிக அளவில் உரையாசிரியர்கள் எடுத்து காட்டிய பாடல்கள் குறுந்தொகை பாடல்களே ஆகும். காவிய பெருமை பெற்ற இறையனார், வெள்ளி வீதியார், ஆதிமந்தையார் போன்றோர் பாடிய பாடல்கள் இந்த தொகை நூலின் கண் காணப்படுகின்றது. காதல் வாழ்க்கையின் இன்ப சுவை கண்ணியங்களை இந்த நூலின் கண் நாங்கள் கண்டு மகிழலாம். எளிய உவமைகள், உருவகங்கள், உள்ளுறை உவமங்கள், இறைச்சி பொருள் முதலான படிமங்கள், அரிய நீதி கருத்துக்கள், வாழ்வியல் உண்மைகள் என்பன பாடல்களுக்கு அழகு சேர்த்து காணப்படுகின்றது. சரி, இந்த பாடல் தொடர்பான விளக்கத்தில் பாடல் ilamai parar வளைநசையி சென்றோர், பாடியவர் ஒக்கூர் மாசாத்தி. இவர் கடைச்சங்க பெண்பாற் புலவர். பாண்டிய நாட்டின் திருக்கோட்டியூர் என்னும் ஊருக்கு அருகாமையில் உள்ள சிவகங்கை மாவட்டத்தில் தான் ஒக்கூர் என்னும் ஊரில் இவர் பிறந்திருக்கிறார். பௌத்த சமயத்தை பின்பற்றிய புலவராக காணப்படுகின்றார். இந்த பாடலுக்குரிய திணை முல்லை, ஒழுக்கம் வந்து இருத்தல், துறை பருவங்கண்டு ஆற்றாலாகிய தலைமகள் தன் தோழிக்கு கூறியது. அதாவது பொருள் தேட சென்ற தலைமகன் கார்காலம் வந்ததும் மீண்டு வருவேன் என்று கூறி செல்கின்றான். கார்காலம் வந்ததும் மீண்டு வருவேன் என்று கூறி செல்கின்றான். கார்காலம் வந்துவிட்டது. கார்காலம் வந்தும் தலைவன் வராததை கண்ட தலைவி துன்பமுற்று தனது தோழிக்கு கூறியதாக துறை இங்கே காணப்படுகின்றது. எனது அன்புக்குரிய மாணவர்கள், நீங்கள் இணைந்திருப்பது யாவும் Tamil. 2024ஆம் ஆண்டு பரீட்சை எழுதப் போகின்ற மாணவர்களுக்காக விசேடமாக தெரிவு செய்யப்பட்ட எதிர்பார்க்கை வினாக்களை நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இன்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற விடயம் ilamai parar வளைநசியை சென்றோர். ilamai parar வளைநசியை சென்றோர் இவனும் வாரார் எனரோ என தன்கார் பெயல் புறந்தந்த பூங்கொடி முல்லை தொகுமுகை இலங்கு எயிறாக நகும். ilamai parar வளைநசியை சென்றோர் இவனும் வாரார் எனவோ தன்கார் பெயல் புறந்தந்த பூங்கொடி முல்லை தொகுமுகை இலங்கு எயிறு ஆக நகும்.
இந்த பாடல் தொடர்பான பொருளை நாங்கள் பார்ப்போம் பிள்ளைகளை. ilamai parar, தன்னுடையதும் என்னுடையதும் இளமை பருவத்தை கருதாது. ilamai parar யாருடைய? தன்னுடையதும், அதாவது தன்னுடையதும் தன்னுடையது அவனுடையதும் தலைவனுடையதும் என்னுடையதும் இளமை பருவத்தை கருதாமல் வளம் நசையி சென்றோர். பொருளை விரும்பி, வளம் என்றால் பொருள், பொருளை விரும்பி என்னை பிரிந்து சென்ற தலைவன் இவனும் வாரார். இவ்விடத்து இன்னும் மீண்டு வந்திலர். இவ்விடத்துக்கு இன்னும் மீண்டு வந்திலர். கார்காலம் வந்தவுடன் நான் வருவேன் என்று கூறி சென்ற அந்த தலைவன் இவ்விடத்து இன்னும் மீண்டு வந்திலர். எவனரோ எங்குள்ளாரோ என கருதி நரும் தன் கார், நறுமணமுள்ள குளிர்ந்த கார்காலமானது பெயல் புறந்தந்த மழையால் பாதுகாக்கப்பட்ட, பெயல் என்பது இங்கே மழையை குறிக்கின்றது, மழையால் பாதுகாக்கப்பட்ட பூங்கொடி முல்லை பூவை உடைய முல்லை கொடியினது தொகு முகை இலங்கு எயிறு ஆக நகும். தொகு முகை இலங்கு எயிறு ஆக நகும். தொகுதியான அரும்புகளை தன் ஒளி வீசும் பற்களாக கொண்டு நம்மை பார்த்து சிரிக்கும். தன்னுடையதும் என்னுடையதும் இளமை பருவத்தை கருதாது பொருளை விரும்பி என்னை பிரிந்து சென்ற தலைவன் இவ்விடத்து இன்னும் மீண்டு வந்திலர். எங்குள்ளாரோ என கருதி நறுமணமுள்ள குளிர்ந்த கார்காலமானது மழையால் பாதுகாக்கப்பட்ட பூவை உடைய முல்லை கொடியினது தொகுதியான அரும்புகளை தன் ஒளி வீசும் பற்களாக கொண்டு நம்மை பார்த்து சிரிக்கும் என்று இந்த பாடலுக்கான பொருள் காணப்படுகின்றது பிள்ளைகளே. அடுத்து நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் பிள்ளைகளே, அதாவது இந்த பாடலில் இருந்து வினாக்கள் கேட்கப்பட்டால் எவ்வாறான வினாக்கள் கேட்கப்படலாம், அப்படி கேட்கப்பட்டால் எவ்வாறு நீங்கள் விடையளிப்பது என்ற போன்ற விடயங்களை நான் இன்று தர இருக்கின்றேன். கவனமாக பார்த்து நீங்கள் இதனை பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். கோப்பியில் எழுதி வைத்துக் கொள்ளலாம். இதுவரை யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்ற எனது அன்புக்குரிய மாணவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து அத்தோடு உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட்ஸ் பாக்ஸில் கருத்து பெட்டியில் பகிருங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் அதனையும் பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த காணொளிகளை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து உதவுமாறு கேட்டுக்கொண்டு முதலாவது வினா, இந்த செயலின் மூலம், அதாவது தலைவியின் பிரிவு துயர் உணர்த்தப்படும் விதம். தலைவியின் பிரிவு துயரம் எங்கனம் உணர்த்தப்படுகின்றது என்று கேட்டால், கார்காலம் வந்துவிட்டது, மழைக்காலம் வந்துவிட்டது, முல்லை செடி பூக்கத் தொடங்கிவிட்டது, பிரிந்து சென்ற தலைவன் இன்னும் வரவில்லையே என தலைவி இங்கே எப்படி வருத்தமுறுகிறாள். கார்காலம் வந்துவிட்டது, முல்லை செடி பூக்க தொடங்கிவிட்டது, பிரிந்து சென்ற தலைவன் இன்னும் வரவில்லையே என தலைவி வருத்தமுறுகிறாள். இவ்வாறு இங்கே தலைவியினுடைய பிரிவு துயர் எடுத்து காட்டப்படுகிறது.
தலைவி அடைந்த துன்பம், அதாவது தலைவி அடைந்த துன்பத்தை எடுத்துக்காட்டுக என்று ஒரு வினா வந்தால், கார்காலம் வந்துவிட்டது, முல்லை செடி பூக்க தொடங்கிவிட்டது, தன்னுடையதும் என்னுடையதும் இளமையை பாராமல் பொருள் தேட சென்ற தலைவன் இன்னும் வராமை கண்டு பூக்களை, முல்லை பூக்களை, அதாவது முல்லை பூக்களை தன் ஒளி வீசும் பற்களாக கொண்டு காணப்படும் கார்காலமானது. முல்லை பூக்களை தன் ஒளி வீசும் பற்களாக, கவனமாக இருக்க வேண்டும் பிள்ளைகளை, இந்த இடத்தில் முல்லை பூக்களை தன் ஒளி வீசும் பற்களாக கொண்டு காணப்படும் கார்காலமானது தலைவியை தலைவன் இன்னும் வந்திலர் அவர் எங்குள்ளாரோ என நகைப்பதாய் தலைவி வருத்தமுறுகிறாள். ஆகவே தலைவி அடைந்த துன்பமாக துன்பம் எவ்வாறு காணப்படுகின்றது, எடுத்துக்காட்டப்படுகிறது என்ற ஒரு வினா வந்தால் பிள்ளைகள் நீங்கள் இவ்வாறு தான் எழுத வேண்டும். கார்காலம் வந்துவிட்டது, முல்லை செடி பூக்க தொடங்கிவிட்டது, தன்னுடையதும் என்னுடையதும் இளமையை பாராமல் பொருள் தேட சென்ற தலைவன் இன்னும் வராமை கண்டு முல்லை பூக்களை தன் ஒளி வீசும் பற்களாக கொண்டு காணப்படும் கார்காலமானது தலைவியை தலைவன் இன்னும் வந்திலர் அவர் எங்குள்ளாரோ என நகைப்பதாய் சிரிப்பதாய் தலைவி என்ன செய்கின்றாள், வருத்தமுறுகிறாள். அடுத்து நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், அடுத்த வினா, தலைவி தோழிக்கு உரைத்த செய்தி. தலைவி தோழிக்கு எந்த விடயத்தை, எவ்வாறான விடயத்தை எடுத்துரைக்கின்றார்? கார்காலம் வந்துவிட்டது, முல்லை செடி பூக்க தொடங்கிவிட்டது, தன்னுடையதும் என்னுடையதும் இளமையை பாராமல் பொருள் தேட சென்ற தலைவன் இன்னும் வராமை கண்டு கார்காலமானது தலைவியை தலைவன் இன்னும் வந்திலர் அவர் எங்குள்ளாரோ எனவும், இளமை பருவம் நிலையற்றது, அது வீணே கழிந்து போக போகிறதே என்று தலைவியின் நிலையை கண்டு சிரிப்பதாக இங்கே தலைவி என்ன செய்கின்றாள், தோழிக்கு உரைக்கின்றாள். அதாவது தலைவி தோழிக்கு உரைத்த செய்தி என்று ஒரு வினா வந்தால் நான் குறிப்பிட்டது போல இந்த விடயங்களை நீங்கள் எழுதினால் உங்களுக்கு புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து ilamai parar வளைநசி சென்றோர் என்ற பாடலிலிருந்து அணி பயன்பாடு தொடர்பாக, அதாவது இதிலே காணப்படுகின்ற அணி பயன்பாட்டினை எடுத்துக்காட்டுக என்று ஒரு வினா வந்தால், தொகுமுகை என்பது வரிசையாக அமைந்துள்ள முல்லை அரும்புகளை குறிக்கின்றது. முல்லை அரும்புகள் கார்காலத்தின் ஒளி வீசும் பற்களாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. இவனும் வாரா என்பதில் குறித்த காலக்கெடுவின் எல்லையை உயர்த்தி காட்டி உயர்வு நவிற்சியாக இங்கே காட்டப்படுகிறது. பாருங்க, தொகுமுகை என்பது வரிசையாக அமைந்துள்ள முல்லை அரும்புகளை குறிக்கிறது. முல்லை அரும்புகள் என்ன செய்யப்படுகின்றது என்று கேட்டால் இங்கே கார்காலத்தினுடைய ஒளி வீசும் பற்களாக உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறது. கார்காலத்தினுடைய ஒளி வீசுகின்ற பற்களாக இங்கே முல்லை அரும்புகள் காட்டப்பட்டிருக்கிறது, உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து இவனும் வாரா என்பதில் குறித்த காலக்கெடுவின் எல்லையை என்ன செய்கின்றார் ஒக்கூர் மாசாத்தி புலவர், எல்லையை உயர்த்தி காட்டியிருக்கிறார். ஆகவே இப்படி உயர்த்தி காலக்கெடுவை உயர்த்தி அந்த காலக்கெடுவின் எல்லையை உயர்த்தி காட்டுவதின் ஊடாக உயர்வு நவிற்சியாக இங்கே அமைந்திருக்கின்றது. அடுத்து ஏகதேச உருவகணி காணப்படுகின்றது.
முல்லையின் அரும்புகளை கார்காலத்தின் பற்களாக உருவகித்த புலவர் கார்காலத்தை பெண்ணாக உருவகிக்காமல் விடுதல். அதாவது ஒரு செய்யுளில் ஒரு விடயத்தை மட்டும் உருவகித்து விட்டு மற்றொரு விடயத்தை அப்படியே உருவகிக்காமல் விட்டு விடுவது ஏகதேச உருவகணியாக காணப்படுகிறது. முல்லையின் அரும்புகளை பாருங்கள் பிள்ளைகள், முல்லையினுடைய அரும்புகளை கார்காலத்தினுடைய பற்களாக உருவகிக்கிறார். ஆனால் கார்காலத்தை ஒரு பெண்ணாக உருவகித்தாரா? இல்லை. கார்காலத்தை வந்து ஒரு பெண்ணாக உருவகிச்சிருக்கணும். அந்த கார்காலத்தினுடைய முல்லையினுடைய அரும்புகள் எப்படி கார்காலத்தினுடைய பற்களாக இங்கே காட்டுகின்றார் புலவர், உருவகிக்கின்றார். ஆனால் கார்காலத்தை ஒரு பெண்ணாக இங்கே உருவகிக்க தவறிவிட்டார். ஆகவே ஒன்றை விட்டு ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தல் ஏகதேச உருவகணி என்று சொல்லப்படும். அடுத்து இந்த பாடலிலே காணப்படுகின்ற அரும்பத பொருளாக நாங்கள் சிலவற்றை இங்கே கவனித்துக் கொள்ள வேண்டும். நசையி என்றால் விரும்பி, இவன் மூன்று சொல்லி என்னன்னா இவன் என்றால் இவ்விடம், எவன் எவ்விடம், பெயல் என்பது மலை, புறந்தருதல் பாதுகாத்தல், முகை என்பது மொட்டு அரும்பு, இலங்குதல் ஒளி வீசுதல், எயிறு என்பது பல், நகும் என்பது சிரிக்கும், கார் என்பது இங்கே மழைக்காலம். அடுத்து இதிலே காணப்படுகின்ற இலக்கண பகுதியாக வினைத்தொகை காணப்படுகின்றது. தொகுமுகை, தொகுமுகை வினைத்தொகையாக காணப்படுகின்றது. அடுத்து நசையி விரும்பி, நசையி வினையெச்சமாக இங்கே காணப்படுகின்றது. இவனும் என்பதும் இங்கே என்ன, அதாவது வினையெச்சமாக காணப்படுகின்றது. உயிரளபடையாக இங்கே பாருங்கள், நசையி எடுத்துக்கொள்ளலாம். நசையி அதாவது உயிரளபடை ஐ இ மூன்று மாத்திரைகளை கொண்டது. உயிரளபடை தொடர்பாக நீங்கள் படித்திருப்பீர்கள். நானும் காணொளி இங்கே ஒன்று பகிர்ந்திருக்கின்றேன். பெயரெச்சம் அடுத்து பாருங்கள், நசையி, அடுத்து பெயரெச்சம், புறந்தந்த, அடுத்து இலங்கு. வேற்றுமை தொகையாக இங்கே பூங்கொடி காணப்படுகின்றது. எனது அன்புக்குரிய மாணவர்களை, ilamai parar தொடர்பாக உங்களுக்காக நான் இன்று வழங்கிய விடயம் என்னவென்று கேட்டால், அதாவது பாடலுக்கான பொருள், அடுத்து இந்த பகுதியிலே வரக்கூடிய வினாக்கள், தலைவியின் பிரிவு துயர் எவ்வாறு எடுத்து காட்டப்படுகிறது, தலைவி அடைந்த துன்பம், தலைவி தோழிக்கு உரைத்த செய்தி, அணி பயன்பாடு, ஏகதேச உருவகணி, அடுத்து அரும்பத பொருள்கள், இலக்கண பகுதியில் இருந்து சில சொற்களை, அதாவது அங்கே சில விடயங்களை, அரும்பத பொருளுக்கான விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அடுத்து இலக்கண பகுதியிலிருந்து சில சொற்களுக்கான விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் இந்த செய்யுளில் காணப்படுகின்ற அகத்திணை பாடல் பண்புகளை எடுத்துக்காட்டுக, இந்த செய்யுளில் காணப்படும் அகத்திணை பாடல் பண்புகளை எடுத்துக்காட்டுக என்று ஒரு வினா வந்தால் பிள்ளைகளே, முதலாவது பெயர் சுட்டா காதல் பாடல். இது வந்து என்ன, அகத்திணை பாடலுக்குரிய சிறப்பான பண்பாக காணப்படுகின்றது பெயர் சுட்டா காதல் பாடல். தலைவியினுடைய கூற்று, தலைவி யாருக்கு உரைக்கின்றாள்? தோழிக்கு உரைக்கின்றாள். அணி பயன்பாடு உருவகம் உயர்வு நவிற்சி அணி, ஏகதேச உருவக அணி காணப்படுகின்றது. முதல் கரு உரி பயன்பாடு, அடுத்து கார்காலம், முல்லைப்பூ, இருத்தல் ஒழுக்கம் காணப்படுகின்றது. சரியா? இங்கே முதல் கரு உரி பயன்பாடு, இங்கே கார்காலத்தை சொல்லலாம். அடுத்து முல்லைப்பூ இங்கே கருப்பொருளாக சொல்லலாம். அடுத்து உரி இருத்தல், அடுத்து உரி இருத்தல் ஒழுக்கம் இங்கே சொல்லப்படுகிறது. இவற்றை நீங்கள் முதல் கரு உரி என்று குறிப்பிடுகின்ற பொழுது தனித்தனியாக விளக்கி எழுத வேண்டும். இது தொடர்பாக நான் காணொலியை ஏற்கனவே பகிர்ந்திருக்கின்றேன். ஒரு பாடலில் ஒரு ஒழுக்கம் மாத்திரமே கூறப்படுகின்றது. முல்லை நிலத்துக்குரிய இருத்தல் ஒழுக்கம் மட்டுமே இந்த செய்யுளில் கூறப்படுகின்றது. சுருங்கிய சொற்களில் விரிந்த பொருள். அப்படி என்றால் பிள்ளைகளே, ilamai parar, வளைநசையை சென்றோர், சின்ன சின்ன சொற்கள் இல்லையா? அந்த சின்ன சின்ன சொற்களிலே பெரிய விடயங்கள் இங்கே எடுத்து காட்டப்படுகிறது. அடுத்து நாங்கள் இந்த பாடலை அதாவது படித்துக் கொண்டிருந்த பொழுது நேரில் காண்பது போல இயற்கை வர்ணனை காணப்படுகின்றது. நேரில் காண்பது போல இயற்கை வர்ணனை காணப்படுகின்றது. அதற்கு மேற்கோளாக சில உதாரணங்களை நீங்கள் காட்டி இந்த பாடலிலிருந்து எழுத வேண்டும். அடுத்து தூய Tamil பயன்பாடாக காணப்படுகின்றது. வடமொழி கலப்பின்மை போன்ற விடயங்களை இந்த செய்யுளில் காணப்படும் அகத்திணை பாடல் பண்புகள் என்று ஒரு வினா வந்தால் நீங்கள் இந்த விடயங்களை இந்த செய்யுளுக்கு கேட்கப்படும் வினாக்களுக்கான விடயமாக விடை குறிப்பாக நீங்கள் எழுத வேண்டும் பிள்ளைகளே. எனது அன்புக்குரிய மாணவர்களை, பெரிய எதிர்பார்ப்போடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற 2024ஆம் ஆண்டு மாணவர்களுக்காக இறுதி பரீட்சைக்கு வரலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ilamai parar வளைநசை சென்றோர் என்ற பாடலுக்குரிய அந்த விடயங்களை, வினாக்கள், விடை குறிப்புகள் போன்றவற்றை நாங்கள் இன்று பார்த்தோம் பிள்ளைகளே. நீங்களும் இதனை பார்த்து அதனை கோப்பியில் எழுதி, இல்லாவிட்டால் நீங்கள் இந்த காணொலியை பார்த்து படித்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இறுதி காலம் நெருங்கிவிட்டது பிள்ளைகளே. ஆகவே நீங்கள் முன்பை விட அதிகமாக சுய கற்றலில் ஈடுபட வேண்டும். இவ்வாறாக பரீட்சைக்கு அதாவது எது வரக்கூடும், எவ்வாறான விடயங்கள் இந்த வருடம் வரலாம் என்ற ஒரு அந்த நோக்கத்தோடு நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்க்க வினாக்களை படிப்பது மிக முக்கியமாக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் கடந்த காலத்தின் வினாக்களை, கடந்த கால வினாக்கள் அதாவது எடுத்து அவற்றையும் நீங்கள் செய்து பார்க்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு நிச்சயமாக ஏ சித்தியை பெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படும். தொடர்ந்து எனது அன்புக்குரிய மாணவர்களை யாவும் தமிழோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு எதிர்பார்க்கை வினாவோடு அந்த விடை குறிப்புகளோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் என்றும் உங்கள் அன்பு ஆசான் கணாசர். வணக்கம் பிள்ளைகளே.